அலங்காநல்லூரில் காவல்துறை சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி. உலக போதைப் பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த் உத்தரவின் பேரில் சமயநல்லூர் துணை காவல் கண்காணிப்பாளர் ஆனந்த்ராஜ் அறிவுறுத்தலின்படி மதுரை அலங்காநல்லூரில் காவல்துறையினர் சார்பில் காவலாய்வாளர் மன்னவன் தலைமையில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களிடம் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து காவலர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பின்பு ஸ்ரீதர்மசாஸ்தா ஆலயத்தில் இருந்து அம்பேத்கர் பேருந்து நிலையம் வரை போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் சார்பு ஆய்வாளர் கமலமுத்து மற்றும் காவலர்கள், அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.